நான் வீட்டுக்கு போகையில் மணி ஒரு 3:30 4 மணிக்கு வீட்டுக்கு போவேன். காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி வந்து கதவை திறப்பாங்க. வாங்க மகாராஜா, ராசிபுரம் பட்டிமன்றம் சென்றீர்களே, எப்படி இருந்தது? அப்படியா காப்பா, போ போ தினம் இதுக்கிட்டு உரிச்சத்துறா உரிச்சது பிள்ளை அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்குவா. இதே முகம் கொஞ்சம் வாட்டமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஏன் ஒரு மாதிரியாக இருக்கே அப்படின்னு கேட்பா. என்னன்னு தெரியலம்மா, என்னால் பேச முடியலம்மா அப்படின்னா, கவலைப்படாதையா, நாளைக்கு காரைக்குடியில் பட்டிமன்றம் இருக்குன்னு சூடாக பால் ஆற்றி கொடுத்து போய் படியாம. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுகின்ற பொறுப்பு என் மனைவி என்கிற ஒரு பெண்ணிடம் இருக்கிறது. நீ என் வயிற்றில் இருக்கும்போது நான் வாந்தி எடுத்தேன், உன் தந்தை என்னை வாந்தியை கையேந்தி பிடித்தார். நீ படிக்க வேண்டும் என்று சொன்னாய், அந்த கல்லூரி தான் படிப்பேன் என்று அடம் பிடித்தாய். உன் தந்தை பல இடங்களில் கையேந்தி உன்னை படிக்க வைத்தார். அப்பொழுதெல்லாம் வலிக்காத மனசு ஒருவேளை சோற்றுக்காக உன்னிடம் கையேந்துகிறோமே, இப்பொழுதுதானே வலிக்கிறது என்று ஒரு தாய் பதிவு செய்கிறார். என்னடா நான் தொழிலை எல்லாத்தையும் இழந்துட்டேனே, என் பிள்ளைகளை எப்படி நான் படிக்க வச்சு கட்டி கொடுக்க போறேன்னு கண்ணு கலங்கும் போது கையில் கழுத்தில் கிடக்கிறது எல்லாத்தையும் கலட்டி கொடுத்துட்டு என் தாலியை கூட கழட்டி கொடுத்து நான் மஞ்சக்கரை போட்டு நான் இருக்கேன் என்று சொல்லக்கூடியது ஒரு மனைவி என்கிற தெய்வம். நண்பர்களே, சாயந்தரம் ஒருத்தன்ட்ட மாட்டினேன் சார். திருச்சியிலேருந்து நாமக்கல் பசி ஏறினேன். 3 பேர் சீட்டில் 3 சீட்டுக்கு முன்னாடி சன்னல் ஓரமாக போய் உட்கார்ந்தேன். பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டை விட்டு தான் வெளியில் வந்துருச்சு. ஒருத்தன் ஒடியாந்து என் பக்கத்தில் உட்கார்ந்தான். பட்டையெல்லாம் போட்டிருந்தான். வெளிப்பட்டை மட்டும் இல்லை, உள்பட்டையும் போட்டிருந்திருப்பான் போல், எனக்கு தெரியலை. பஸ்ஸு எங்கே போகுதுன்னு கேட்டான். எங்கே போகுதுன்னே தெரியாமல் ஏறி இருக்கான்னா எவ்வளோ பெரிய போதையாக இருப்பான். பஸ்ஸு நாமக்கல் போகுதுன்னு. அப்படிலாம் போகக்கூடாதே அப்படின்னா. கிரகத்தை கூட்டுறான்டான்னு எந்திரிக்க போனேன், கம்பியோட கேட்டு போட்டு பிடிச்சிக்கிட்டான். உக்காரு உக்காரு. நான் சன்னல்லே சாஞ்சிட்டேன். தம்பி அப்படின்னா அண்ணேன்னு மரியாதை கொடுத்துட்டேன். ஏன்னா அவன் நிலைமை சரியில்லை. கண்ட்ரக்டரு வருவார் வருவார். என்னென்ன ஊர் வரும்னு கேட்டான். திருச்சி, முசிறி, தொட்டியம், நாமக்கல்னு. அப்படிலாம் வரக்கூடாதுன்னா. எந்திரிக்க போனோம்னா வாந்தி எடுக்கிற மாதிரியே வர்றான், எடுத்தும் தொலைய மாட்டான். உப்புங்கிறான், உட்காந்துக்கிறான். நான் போட்டிருக்க சட்டை நாரிச்சுன்னா இங்கே வந்து சேர முடியாது. வெள்ளை சட்டை வேற, அவன் ஆப்பாயில் சாப்பிட்ருப்பான் வேற. உன் கண்டிஷன் அப்படி தான் இருக்கு. சன்னல்லே சாஞ்சிட்டேன். தம்பி, நான் அண்ணன் மரியாதை கொடுத்துட்டேன். ஏன்னா வாந்தியை வாயில் விட்டாலும் விட்டுருவான். தம்பி, முசிறி ரொம்ப நாளாக அந்த இடத்துல இருக்கு, நாமக்கலும் ரொம்ப நாளாக அந்த இடத்துல இருக்கு. நாமக்கல்லை தூக்கி தொட்டியத்தில் வைக்கணும், தொட்டியத்தை தூக்கி திருச்சியில் வைக்கணும், என்ன சொல்கிறாயின்னு கேட்டான். முடியாதுன்னா வாந்தியை வாயில் விட்டுருவான். அப்படியே செய்வோம்னே அப்படின்னு நாங்கள் பேசினதை பின்னாடி 2 பேர் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கானுவ. அதில் ஒருத்தன் சொன்னான், முன்னாடி பாடுறா 2 குடியார பயிலுவ என்னம்மா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு.
குடிச்சதாமே மாட்டினதுன்னா. இன்னொருத்தன் சொன்னான், இவன் கொஞ்சமாக தான் ஏற்றிருப்பான் போல இருக்கு, அந்த மூக்கு நீளமாக சன்னலில் சாஞ்சிருக்க வந்தான்டா ஃபுல்லாக ஏற்றிருப்பான் போல இருக்கு. இவன் சொல்கிறதுக்கு போகிறான் ஆமாம் போடுறான்னு. அப்போ நான் எவ்வளோ அவஸ்தைப்பட்டு வந்திருப்பேன். இவளோடவும் ஒருத்தி குடும்பம் நடத்துகிறா பாருங்க, அவள் நிலைமையை நினச்சி பாருங்க சார், எவ்வளோ வயித்தெரிச்சல் இருக்கான். நேரம் இல்லை, நான் எழுதிட்டு வந்ததை அப்படியே வச்சுருக்கேன். அடுத்த வருஷம் பேசுவேன் சார், கூப்பிடுங்க தலைவர் எல்லாம் பார்த்து செய்யுங்க சார், நல்லா பேசுவேன் சார் நான். காரணம், நாங்கள் நன்றாக பேசிட்ட கேள்வி என்ன? ஒரு ஆணின் வெற்றிக்கு துணையாக இருப்பது தாயா தாரமா? நான் 5000 பேர் இருக்க அவையிலையும் திருப்பி சொல்லியிருக்கேன், ஆளே இல்லாமல் வெறும் சேர்லையும் திருப்பி சொல்லிட்டு போயிருக்கேன், அரை மணி நேரம் திருப்பி சொல்லியிருக்கேன், 5 நிமிஷம் திருப்பி சொல்லியிருக்கேன். இவங்க 2 பேருடைய விவாதங்களும் சரியாக இருந்ததாக நான் உணர்கிறேன். மனைவி என்பவள் யார்? மனைவி எப்படிப்பட்டவளாக இருக்கிறா? ஒன்றும் இல்லை சார், என் கூட பிறந்த தம்பி சென்னையில் வீடு கட்டியிருக்கான், நான் தான் படிக்க வச்சேன். மாதம் 4 லட்ச ரூபா ஐடி கம்பெனியில் சம்பளம். 3 கோடிக்கு வீடு கட்டினவன் 2 மாதத்துக்கு முன்னாடி தட்டு தாம்பளத்தில் பழங்கள்லாம் வச்சு எனக்கு பட்டி வேட்டி சட்டை, என் மனைவிக்கு சேலை ஜாக்கெட்டு பட்டு சேலை, பிள்ளைகளுக்கு ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுத்து கும்பிட்டு விழுந்தான். அண்ணே நீ படிக்க வச்ச, இன்னைக்கு நான் வீடு கட்டியிருக்கேன், நீ தான் ரிப்பன் வெட்டி வீட்டை திறந்து வைக்கணும். எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். என் தம்பி எனக்கு மரியாதை கொடுக்குறானே, குடும்பத்தையே காரில் ஏற்றிட்டு போயிட்டேன். வீட்டுக்கு முன்னாடி காரை நிப்பாட்டி காரை விட்டு தான் என் பொண்டாட்டி இறங்குனான். வீட்டை பார்த்தா என்னைய பார்த்தா கிறங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ இங்கிட்டு இறங்குனா நான் இங்கிட்டு இறங்கிட்டேன். இவளை பற்றி எனக்கு தெரியும், 24 வருஷம் அனுபவம். கிட்ட போயிட்டோம், கட்டியிருக்காம்பாரு வீடு அப்படின்னா வாயை சுருக்கு வீடு புதுசுன்னே. கிட்ட போயிட்டேன், என் குடும்பமே நின்று வரவேற்க, என் தம்பி தம்பி பொண்டாட்டி எங்களால் எங்களை வரவேற்கிறாங்க. என் பொண்டாட்டி என் தம்பியை பார்த்துக்க, கொழுந்தனாரே வீடு சூப்பர், அருமையாக கட்டியிருக்கீங்க, நிலை அவ்வளவு அழகாக இருக்கு, என்ன மரம்? தேக்கு மரம். எங்கே வாங்கினீங்க? கேரளா. ஆ கேரளா. என்ன விலைன்னா 10 லட்ச ரூபா அப்படின்னா. எல்லாரும் நிற்கிறாங்க. என் பொண்டாட்டி என்னையை பார்த்து கேட்குறா, எங்க இதையெல்லாம் பிரித்து விற்றோம்னா என்ன விலைக்கு போகும்? ஏண்டா வீடு குடி நுழையிற அன்னைக்கு அதை பிரித்து விற்கிற பற்றி பேசுகிறாள், இது போலையா? இந்த குடும்பம் நிம்மதி இருக்குமா? ஆனால் சிந்தனை பல மாதிரி வரும். எங்கள் ஊரில் ஒரு அம்மாக்காரி என்ன பண்ணால் மருமகளை திட்டிக்கிட்டே இருந்தான். புருஷன் வெளியில் போன நேரமாக பார்த்து இந்த உரலுக்கு இருக்கு பாருங்க உழைக்க, அதை எடுத்து கழுத்து போடா போட்டா பொண்டாட்டி, குரல் போயிருச்சு, உசுறு போகலை. அந்த நேரம் புருஷன் வீட்டுக்குள்ளே வந்துட்டான். ஆஹா போச்சுன்னு பதறிட்டான். பதறின உடனே அந்த அம்மா காரிட்ட என்னன்னா, அம்மா காரி கழுத்தை காட்டினான், உலக்கையை காட்டினான், மருமகளை காட்டினான், கழுத்தை காட்டினா உலக்கையை காட்டினா மருமையை காட்டினான். இவ பார்த்தா போச்சு மாட்டி விட்டுட்டா கிளவின்னு. என்னைக்கு தான் உங்கள் அம்மா சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கு? ஏன்டா அப்படி உழைக்க மாதிரி நிற்கிற, என் கழுத்தில் கிடக்கிற 5 பவுனை கழட்டி மருமக கழுத்தில் போடணும் உங்கள் அம்மா சொல்லுதுன்னு இவ சுற்றி விட்டாயா.
எவ்வளவு பெரிய டெக்னிக்கு! அப்போ ஒரு தாய் எப்படிப்பட்டவ? சீன தேசத்தில் ஒரு பழக்கம் இருக்கு. மலை கிராமங்களில் வயதானவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் அதற்கு பின் இறந்து விடுவார்கள் என்ற ஒரு நிலைமை தெரிந்த பிறகு அவர்களை மலை உச்சியில் கொண்டு போய் போடுவது வழக்கம். அது கழுகுகள், பிணந்தினி கழுகுகள் அவர்களை தின்றுவிடும் என்பது அவர்களுடைய ஐதீகம். ஒரு மகன் தன்னுடைய தாயை அந்த மலை உச்சிக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறான். போகின்ற வழிகளெல்லாம் அவள் கிளைகளை உடைத்து போட்டுக்கொண்டே வருகிறாள். மலை உச்சியில் போனவுடனே, தாயே நம்ம வழக்கப்படி நான் உன்னை இங்கே விடுறேன், வேறு வழியே கிடையாது அப்படின்னா. அப்படி சொல்லும்போது சொன்னால், நீ இவ்வளோ தூரம் இவ்வளோ மீசை கொடுப்பேன்னு தெரியல, வரும்போது செடி கொடியை பூரா பிச்சு போட்டுட்டு வரியே, நீ திருந்த மாட்டியா, உன்னையும் கழுகு பிக்க போகுதுன்னா. அதுக்கு தாய் சொன்னா, மகனே நான் வாழ்ந்து முடித்தவன், மகனே நான் வாழ்ந்து முடித்தவள், நீ வாழ வேண்டியவன், உன்னை நம்பி என் பேரப்பிள்ளைகளும் என் மருமகளும் அங்கே காத்து கொண்டிருப்பார்கள். மலை உச்சிக்கு என்னை கொண்டு வந்து நீ போட்டு விட்டாய், நான் இன்னும் 5 நிமிடத்திலோ 10 நிமிடத்திலோ அந்த பிணைந்து நீ கழுகுகளுக்கு நான் இரையாகி விடுவேன். ஆனால் மகனே, நீ போகின்ற பொழுது வழி தெரியாமல் தடுமாறி விடுவாய் என்பதற்காகத்தான் கிளைகளை எல்லாம் நான் ஒடித்து வைத்து வந்திருக்கிறேன். நீ வீடு போய் சேர் மகனே என்று சொன்னால். ஒரு தாயினுடைய குடம் அது, ஒரு தாயினுடைய பாசத்தின் ஏக்கம். ஒரு தாய் அப்படிப்பட்டவளாக இருக்கிறார். ஒரு தாய் சொன்னால், மகனே நீ என் வயிற்றில் இருக்கும்போது, நான் வாந்தி எடுத்தேன், உன் தந்தை கையேந்தி பிடித்தார். நீ என் வயிற்றில் இருக்கும்போது நான் வாந்தி எடுத்தேன், உன் தந்தை என்னை வாந்தியை கையேந்தி பிடித்தார். நீ படிக்க வேண்டும் என்று சொன்னாய், அந்த கல்லூரி தான் படிப்பேன் என்று அடம் பிடித்தாய், உன் தந்தை பல இடங்களில் கையேந்தி உன்னை படிக்க வைத்தார். அப்பொழுதெல்லாம் வலிக்காத மனசு ஒருவேளை சோற்றுக்காக உன்னிடம் கையேந்துகிறோமே, இப்பொழுதுதானே வலிக்கிறது என்று ஒரு தாய் பதிவு செய்கிறார். ஒரு தாய் இப்படிப்பட்டவளாக இருக்க வேண்டும். தாய் என்பவள், அவர் சொன்னாரே, ஒவ்வொருவரும் தனித்தனியாக பதிவு செய்திருக்கிறார்கள். ஒரு சில நகைச்சுவைகளோடு பேசினாலும் கூட மிகப்பெரிய ஆழமான கருத்துக்களை தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். ஒரு தாய் எப்படிப்பட்டவள்? தன் உதிரத்தை பாலாக்கி ஒரு குழந்தையை வளர்க்கக்கூடிய அந்த தாய், பெற்றெடுத்த தாய். அப்போ ஒரு ஆணின் வெற்றிக்கு காரணமாக இருப்பது மனைவியை விட தாயே என்று நான் தீர்ப்பளித்து சென்றால் என்ன? எப்ப பை தூக்கிட்டு கிளம்புவோம்னு பார்க்குறாங்கய்யா. டிஃபன் ஆறிடுமா? தாயை பற்றி பேசிவிட்டு என்ன பாருங்க. அப்ப கட்டிய மனைவி என்பவள் யார்? அவருக்கான பங்கு என்ன இருக்கிறது இந்த சமூகத்தில்? நண்பர்களே, இப்போ பட்டிமன்றம் மணி 11:30. பட்டிமன்றம் முடிச்சு நான் காரில் தான் வந்திருக்கேன். நிர்வாகம் பார்த்து செய்வாங்க, அதை பார்த்துக்கோங்க.
நான் வீட்டுக்கு போகையில் மணி ஒரு 3:30 4 மணிக்கு வீட்டுக்கு போவேன். காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி வந்து கதவை திறப்பாங்க. வாங்க மகாராஜா, ராசிபுரம் பட்டிமன்றம் சென்றீர்களே, எப்படி இருந்தது? அப்படியா காப்பா, போ போ தினம் இதுக்கிட்டு உரிச்சத்துறா உரிச்சது பிள்ளை அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்குவா. இதே முகம் கொஞ்சம் வாட்டமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஏன் ஒரு மாதிரியாக இருக்கே அப்படின்னு கேட்பா. என்னன்னு தெரிலம்மா, என்னால் பேச முடியலம்மா அப்படின்னா, கவலைப்படாதையா, நாளைக்கு காரைக்குடியில் பட்டிமன்றம் இருக்குன்னு சூடாக பால் ஆற்றி கொடுத்து போய் படியாம. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுகின்ற பொறுப்பு என் மனைவி என்கிற ஒரு பெண்ணிடம் இருக்கு. சார், நம்ம தொழில் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம், ஏதோ கெட்ட நேரம் போதாத காலம் நொடிச்சு போயிடுறோம், எல்லாத்தையும் இழந்துடுறோம், போய் பரதேசியாக வீட்டு முன்னாடி நிற்கிறோம். நம்மளோடு சேர்ந்து ஊர் சுற்றுறோம், நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மளோடு சேர்ந்து தண்ணி அடிச்சவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மள்கிட்ட வாங்கி சாப்பிட்டவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? சார், நம்ம தனிமரமாக போய் நிற்கும் போது முடியாந்து கேட்பா, ஏயா ஒரு மாதிரி கண் கலங்கி நிற்கிற, என்னடா நான் தொழிலை எல்லாத்தையும் இழந்துட்டேனே, என் பிள்ளைகளை எப்படி நான் படிக்க வச்சு கட்டி கொடுக்க போகிறேன்னு கண்ணு கலங்கும் போது கையில் கழுத்தில் கிடக்கிறது எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு என் தாலியை கூட கழட்டி கொடுத்து நான் மஞ்சக்கரை போட்டு நான் இருக்கேன் என்று சொல்லக்கூடியது ஒரு மனைவி என்கிற தெய்வம். நண்பர்களே, எங்கோ பிறந்தவள், ஏதோ ஒரு இடத்துல பிறந்து இங்கே குடும்பத்திற்காக வாக்கப்பட்டு வந்து இந்த குடும்பத்தில் 10 ஆண்டுகள் 12 ஆண்டுகள் உழைத்து அந்த கணவன் ஏதோ ஒரு தவறு செய்து அவன்கிட்ட கெட்ட பழக்கங்கள் நிறைய இருக்கும், தண்ணி அடிச்சிருப்பான், கெட்ட பழக்கத்தால் சீக்கிரம் போய் சேர்ந்துருப்பான். அந்த பெண்ணு புருஷன் போயிட்டான்னா அது அவள் எதை சார் இழக்கணும்? புருஷன் போயிட்டானா அவள் எதை இழக்கணும்? நம்ம கட்டின தாலியை தானே இழக்கணும். நம்ம கட்டின தாலியால் தானே அவன் மனைவியானா? அதை மட்டும் அவள் பெண் இழக்கிறாள். தன் சிறு வயதிலிருந்து தன் ஆசை ஆசையாக சீவி வைத்து பூவை இழக்கிறாள். சிறு வயதிலிருந்து தான் வைத்த பொட்டை இழக்கிறாள். சிறு வயதிலிருந்து தான் கட்டிய பட்ட ஆடைகளை துறந்து வெள்ளை ஆடை உடுத்தி இந்த குடும்பத்திற்காக உழைக்கிறாளே, அந்த மனைவியை எப்படி நாம் குறை சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்க சார். சார், பொதுவாக சொல்றேன், உறவுகள் என்பது உண்மையிலேயே பேணப்பட வேண்டும். இந்த சமூகத்திலே உறவுகளை பற்றி பேச வேண்டிய கட்டாயத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். நான் இந்த மேடையில் உட்கார்ந்துருக்கேன்னா என் தந்தை சிந்திய வேர்வை நான் உட்கார்ந்திருக்கிறேன். என் தந்தை 87 வயதில் இறந்து போனார். எனக்காக மட்டுமே வாழ்ந்தவர் என் தந்தை. 4 சகோதரிகளை திருமணம் வைத்து முடித்துவிட்டு என்னை படிக்க வைத்து என்னை ஒரு ஆளாக்கி என் தந்தை இறந்து போனார். எங்கள் அப்பா இறந்து ஒரு வருஷம் வரைக்கும் எங்கள் அப்பா ரூமில் இருந்து ஒரு பொருளையும் நான் எடுக்கலை சார். எனக்கு ஒரு மனசு கஷ்டம்னா எங்கள் அப்பா ரூமில் போய் ஒரு 10 நிமிஷம் உட்காருவேன். எங்கள் அப்பா என்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். ஒரு தந்தை இழந்தவனுக்கு தான் தெரியும் அதனுடைய பாசம் என்னவென்பது.
ஒரு தாயை இழக்கும் போதுதான் அது தெரியும். இதை தாண்டிய உறவு மனைவி. நண்பர்களே, மனைவி என்பவள் நம்ம நினைக்கிறோம் எல்லா ஆம்பளையும் தோளில் துண்டு போட்டு நடக்கிறோம்னா வீட்டில் இருக்க மனைவி ஒழுக்கமாக இருக்கிறதுனால தோளில் துண்டு போட்டு நடக்கிறது. கொஞ்சம் தவறிட்டு அந்த துண்டு தலைக்கு தான் சார் போய் ஆகணும். யோசிச்சு பாருங்கள், எனக்கு திருமணமாகி 5 ஆண்டுகள் குழந்தை இல்லை நண்பர்களே. என் மனைவி எங்கே கூப்பிட்டாலும் நல்லது கெட்டதுக்கு வரமாட்டா. ஏண்டின்னு எல்லாரும் கேலி பேசுகிறாங்க, கிண்டல் பேசுகிறாங்க அப்படின்பா. ஒரு நாள் பட்டிமன்றம் முடிச்சு சீக்கிரமே வீட்டுக்கு போயிட்டேன், 9 மணிக்கெல்லாம். என் மனைவி வாசலில் உட்காந்து வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கா. நான் கேட்குறேன், அளவோடு சாப்பிடக்கூடாதா? என் அம்மா சொல்கிறாங்க, அவள் உண்டாயிட்டாடா, முழுகாமல் இருக்கா. எனக்குள்ள ஒரு மகிழ்ச்சி நண்பர்களே. 5 ஆண்டுகளுக்கு பிறகு எனக்கு இறைவன் ஒரு வாரிசை கொடுத்துருக்கிறான். மறுநாளே ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணுறேன். சார் கன்சீவாக இருக்காங்க, குழந்தை உருவாக்கிட்டாங்க அப்படின்னாங்க. மாதம் மாதம் ஆஸ்பத்திரி செக் பண்ணுறேன். என் மனைவி நிறை மாத கர்ப்பிணி. ஒரு நாள் பிரசவ வலி, இரவு 10 மணிக்கு பிரசவ வலி வருது. எங்கள் ஊர் கிராமம் சார், 15 கிலோமீட்டர் வந்தால் தான் தேவகோட்டை வர முடியும். என் மனைவி நானே பைக்கில் வச்சு ஓட்டிகிட்டு வரேன். ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டேன். டாக்டர் ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துட்டு சொல்கிறாங்க, சார் கொஞ்சம் டிஃபிகல்ட்டு கண்டிஷனாக இருக்குது, ஒன்று சின்ன உசுரை காப்பாற்றலாம், இல்லை பெரிய உசுரை காப்பாற்றலாங்கிறாங்க. நான் தனிமரமாக நிற்கிறேன், பரதேசியாக நிற்கிறேன், அழுதுகிட்டு கண்ணீர் ஓடுது. நரசம்மா அங்கேருந்து ஒரு பத்திரத்தை கொடுத்து, சார் இதில் கையெழுத்து போடுங்கன்றாங்க. அதை படித்து பார்க்குறேன். சின்ன உசுருக்கு என்னன்னாலும் பரவாயில்ல, பெரிய உசுருக்கு என்னன்னாலும் பரவாயில்லன்னு எழுதியிருக்கு. அழுதுகிட்டே கையெழுத்து போடுறேன். என் மனைவி ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் மனைவி அழுகிற சத்தம், கொஞ்ச நேரம் குழந்தை அழுகிற சத்தம், கொஞ்ச நேரம் சென்று நர்சம்மா அங்கேருந்து குழந்தைய கொண்டு வந்து, சார் உங்களுக்கு அழகான ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கா சார்னு கொடுக்குறாங்க. நான் குழந்தைய வாங்கிட்டே கேட்குறேன், என் பொண்டாட்டி நல்லா இருக்காளா, என் மனைவி நல்லா இருக்காளா சார், உங்களை தான் பார்க்கணுன்னு சொல்கிறாங்க அப்படின்றாங்க. உள்ளே போகிறேன், என் மனைவி அரை மயக்கத்தில் இருக்கா, ரத்தம் சதையுமாக படுத்திருக்கா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தலையை தடவி கொடுக்குறேன். அவ கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணை முழிச்சு பார்த்து என்னை பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டா. நண்பர்களே, என்னை பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டா. எனக்காக ஒரு வாரிசை பெற்றுக் கொடுத்தவள் என்னுடைய மனைவி. நான் ஒரு ஆண்மகன் என்பதை நிரூபித்துக் கொடுத்தவள் என்னுடைய மனைவி. வாழையடி வாழையாக வந்த என் குடும்பத்தை வாழ வைத்தவள் என்னுடைய மனைவி. என் சொந்த பந்தங்களின் ஏச்சு பேச்சுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்தவள் என்னுடைய மனைவி. எத்தனை பெண்கள் இப்படி ஒவ்வொரு குடும்பத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே. இப்போ சுருக்கமாக சொல்லுவோம் சார், இப்போ நம்ம தாய்ங்கிறவ அவளுடைய கடமை அது. நம்ம பெத்தா வளர்த்தா தாய் என்பது அவளுடைய கடமை. அவளுக்கு 4 குழந்தை இருக்கும், 4 பிள்ளையும் அவள் பார்க்க வேண்டிய கடமையில் இருப்பாள். அந்த பெத்த தாய் ஒரு பிள்ளை இல்லைன்னா இன்னொரு பிள்ளை வீட்டுக்கு போவா, இந்த பிள்ளை இல்லைன்னா இன்னொரு பிள்ளை வீட்டுக்கு போவா. ஆனால் நம்மளை கட்டி நம்மளுக்காகவே வந்து இந்த குடும்பத்திற்காக வாழ தெய்வ கூடிய தெய்வம் நாம் கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும்.